ஹலோ ஆல், பிக் பாஸ் வீட்டில் திருப்பியும் மேக்கப் விஷயத்தில் ஒரு பெரிய சண்டை நடந்திருக்கு. ஜிசேலுக்கு ஸ்டார் பேட்ச் இல்லாதனால அவங்களுக்கு வந்து மேக்கப் போட முடியாது. அது மட்டும் இல்லை, பிக் பாஸ் கொடுத்த ட்ரெஸ் மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணணும். இருந்தாலும் ஜிசேல் அவங்களோட திங்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து கேர்ள்ஸ் டீம்லாம் என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க, ஜிசேலோட கபோர்ட்ஸ்லாம் வந்து செக் பண்ணி பார்த்துருக்காங்க, அவங்க ஏதாவது மேக்கப் திங்ஸ் ஒழிச்சு வச்சிருக்காங்களான்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி பார்த்தும் வந்து அவங்களுக்கு எந்த பொருளுமே கிடைக்கல. பட் இருந்தாலும் ஜிசேல் கிட்ட வந்து சண்டை போடுறாங்க, நீ வந்து உன்னோட மேக்கப் திங்ஸு எங்கேயோ வந்து ஒளிச்சு வச்சிருக்க, எங்களுக்கு தெரியுது நீ மேக்கப் போட்டிருக்கன்னு சொல்லிட்டு நைட்டு செம்ம சண்டை. ஜிசேல் அதுக்கு சொல்கிறாங்க, எனக்கு அப்படி போடணும்னு அவசியமே கிடையாது. ஆனால் ஜிசேல் அப்போ தான் வந்து ஃபேஸ் டிஷ்யூவில் வந்து தொடச்சிருந்தாங்க. அந்த டிஷ்யூ எடுத்துட்டு அனுமோல் வந்து அப்புறம் இது என்ன, நீ மேக்கப் போடலைன்னா இந்த டிஷ்யூவில் ஃபுல்லாகவே வந்து ஃபவுண்டேஷன் ஒட்டியிருக்கு, உனக்கு எங்கேருந்து ஃபவுண்டேஷன் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அனுமோல் வந்து கேட்குறாங்க. இதுக்கு ஜிசேல் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்ககிட்ட நான் வந்து ப்ரூவ் பண்ண அவசியமே கிடையாது, நீ எப்போ பார்த்தாலும் என்னை வந்து டார்கெட் பண்ணிகிட்டே இருக்க, நீ வந்து பிக் பாஸா, நான் எதுக்கு உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஜிசேலும் வந்து திருப்பி கேள்வி கேட்குறாங்க. ஆனால் என்டையர் கேர்ள்ஸ் டீமும் வந்து ஜிசேலை தான் வந்து சொல்கிறாங்க. ஜிசேல் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு உன்னை பற்றி தெரியும் அனுமோல், நீ வந்து நூரா அதிலாவோட மேக்கப் திங்ஸ்லாம் வந்து நீ எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருக்க, ஆனால் அதெல்லாம் வந்து எனக்கு பிரச்சனை இல்லை, நீ மேக்கப் போடு மேக்கப் போடாமல் இரு, அது உன்னோட பிரச்சனை, பட் நீ வந்து என்ன கேள்வி கேட்காத, என்ன டார்கெட் பண்ணாத, அது உனக்கு தேவையில்லாத விஷயம்னு சொல்லிட்டு ஜிசேல் வந்து சொல்கிறாங்க. ஜிசேல் என்னதான் சொன்னாலும் ஹவுஸ்மேட்ஸ் வந்து கன்வின்ஸ் ஆகல, அதே மாதிரி நம்பவும் மாட்டேன்றாங்க.
ஜிசேலுக்கு ஆல்ரெடி பிக் பாஸ் கிட்ட இருந்து மூணு தடவை வார்னிங் கிடச்சிருக்கு, ரூல் பிரேக் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி விஷயத்தில் இனிமேல் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வீக்கெண்ட்ஸில் தான் தெரியும்.